தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டம் மங்கலக்குறிச்சி ஊர். இந்த மங்கலக்குறிச்சி ஊரில் மங்கலக்குறிச்சி ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு முன்னாடி தான் நின்று பேசுகிறேன். அந்த மங்கலக்குறிச்சி ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடத்தை பாருங்கள். எதுக்காக நின்று பேசுகிறேன்னா, இந்த கட்டடம் வந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழுந்து மக்களை காவு வாங்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய கட்டடம். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், கேமரா கொண்டாங்க, சைடில் பாருங்கள், சன்செட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கீழே யார் நின்னாலும் மண்டையில் விழுந்து உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழலில் சன்செட் இருக்குது. இந்த கட்டடத்தை பாருங்கள், இந்த கட்டடத்தை கீழே பாருங்கள், எங்கே கொண்டாங்க கேமராவை, இங்கே பாருங்கள், இந்த வெடிப்பை பாருங்கள், இதெல்லாம் கீறி விழுந்துட்டு. அது மாதிரி அந்த பக்கம் உள்ள சன்செட்டை பாருங்கள். இப்படி ஒரு நிலைமையில பஞ்சாயத்து அலுவலக கட்டடம் இருந்துக்கிட்டு இருக்கு. சன்செட்டை பாருங்க, நொறுங்கி விழுந்து மக்கள் மண்டையில விழுந்து ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. ஆகவே இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடமே இப்படி இருக்குது. இந்த ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடத்தை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைப்பதற்காகத்தான் அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வந்திருக்கோம். இந்த கோரிக்கையை முதன்மையாக தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு நாங்கள் வைக்கோம். அதற்கப்புறம் இந்த சட்டமன்ற உறுப்பினர் திருவனந்தபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும், குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கோம். போர்க்கால அடிப்படையில் இந்த இதை நீங்கள் சீர்படுத்தணும். இந்த கட்டடத்துக்கு நிதி ஒதுக்கி போர்க்கால அடிப்படையில் நிதி ஒதுக்கி செஞ்சால் தான் இந்த கட்டடத்தை உயிர் துடிப்பான ஒரு கட்டடமாக மாற்றி காட்ட முடியும். உயிரிழப்பிலிருந்து மக்கள் மேலே சரிந்து விடாமல், இடிந்து விழாமல், கீழே நிற்கக்கூடிய ஆஃபீஸுக்கு வரக்கூடிய ஆட்கள் மேலே இந்த கட்டடம் விழாமல் அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு முறையை உருவாக்கணும்னா இந்த கட்டடத்தை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சீர் செய்ய வேண்டும், பழுது பார்த்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை உடனடியாக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.